அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல ஒரு அற்புதமான பூஜை முறையை தான் பார்க்க போறோம். பரிகாரங்கள் ஒரு புறம் இருக்க, பூஜை முறையையும் நாம கடைபிடிக்கும் போது தெய்வத்தினுடைய அனுகிரகத்தின் பேர்ல நமக்கு எல்லாமே நடக்கும். அந்த விதத்துல நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா அதிகமான பூஜை முறைகள், நிறைய பரிகாரங்கள் நம்முடைய சேனல்ல தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். இப்ப வந்து புரட்டாசி மாதம் அப்படின்றதுனால போன வாரம் வந்து ஒரு பதிவு வந்து கொடுத்திருந்தேன். அதாவது வீடு வேணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் சின்னதா ஒரு வெள்ளி வீடு வாங்கி வச்சு பூஜை செய்யுங்க. கடன் அடையணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் வந்து காசு மாலையை கட்டி போடுங்க மஞ்சள் துணியில அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் அதுல சந்தேகம் கேட்டிருந்தாங்க. இது புரட்டாசி மாதம் அப்படின்றதுனால இப்போ உங்களுக்கு சொல்லும்போது நீங்க வந்து இப்பத்துல இருந்து 7 வார காலம் அந்த பூஜையை அனுசரித்தால் கண்டிப்பாக நிச்சயமாக இப்போ சொல்லுகின்ற பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். நம்முடைய சேனல்ல நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறோம். நிறைய பரிகாரங்களை செய்து 12 லட்சம் ரூபாய் கடன் அடைச்சிட்டேன், 17 பவுன் நகையும் நான் வாங்கியிருக்கிறேன், உங்களுக்கு கோடான கோடி நன்றி அப்படின்னு ஒரு சகோதரி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சகோதரி மட்டுமா, இப்படி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அந்த சகோதரி சொன்ன அந்த கமெண்ட் வந்து உங்களுக்கு வீடியோவில் வரும், நீங்களும் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த பரிகாரம் செய்வதற்கு ஒரு வெள்ளி வீடு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வெள்ளி வீடு அது எப்படி இருக்கும், நாங்கள் முதல் முறையாக கேள்விப்படுறோம் அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. அதனால அந்த வீடு சின்னதாக வெள்ளி வீடு வந்து சில்வர் கடைகளில் வந்து, அதாவது நகை கடையில் கிடைக்கும். அந்த வீட்டினுடைய மாடலும் வந்து உங்களுக்கு வீடியோவில் நான் ஆட் பண்ணுறேன், நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ பூஜை முறையை வந்து பார்க்கலாம். புரட்டாசி முதல் வாரத்திலேயே நான் வந்து இந்த பூஜை முறையை சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நவராத்திரி நடந்து கொண்டிருக்கு. நவராத்திரியில் பார்த்தீங்கன்னா 5 பரிகாரங்களை வந்து நம்முடைய சேனல்ல நான் வந்து சொல்லியிருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா கருமஞ்சள் பரிகாரம் மற்றும் மோதி சங்கு பரிகாரம், இது வந்து நம்முடைய சேனல் ஆரம்பம் செய்ததில் இருந்து சொல்லிட்டு வரேன்னு நினைக்கிறேன். சரியா ஞாபகம் இல்லை. கடந்த 2-3 வருடங்களாக அந்த பரிகாரங்களை சொல்லிட்டு வரேன். நீங்களும் வந்து செய்து ஒவ்வொரு நவராத்திரியும் வந்து அதற்கு வந்து அந்த சக்தியை ஊட்டுகின்ற விதமாக பூஜைகள் வந்து நவராத்திரிகள்ல செய்றீங்க. அந்த மாதிரி இந்த வருடம் பார்த்தீங்கன்னா கூடுதலாக 3 பரிகாரங்கள், மொத்தமாக 5 பரிகாரங்கள் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இனியும் வந்து நான் நிறைய வந்து சொல்ல போகிறேன். அதனால அந்த 5 பரிகாரங்களும் மிக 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 எளிமையான பரிகாரங்கள்.
அதனால் நீங்கள் வந்து அந்த பரிகாரங்களை செய்யுங்க. ஏன்னா நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்ப்பவர்கள் அந்த பரிகாரங்களை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான். ஏன் அப்படின்னா தின தின அபிவிருத்தி ரஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாளும் அபிவிருத்தி அப்படின்றது நம்முடைய வாழ்க்கையில் நடக்கணும். அப்போ வந்து ஒரு வருடம் கழித்து நீங்கள் சொல்லுவீங்க, உங்களுடைய பரிகாரங்கள் செய்தோம், நவராத்திரி பரிகாரங்கள் செய்தோம், நாங்கள் நல்லா இருக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. இனியும் இதுவரையும் சொல்லிட்டு இருக்கிறீங்க, இனியும் நீங்கள் சொல்லணும் அப்படின்றதுக்காக அந்த பரிகாரங்கள் எல்லாத்தையும் சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லாரும் வந்து செய்யுங்க. பெருசாக அதற்கெல்லாம் எதுவுமே தேவைப்படாது. கோமதி சக்கரம், சங்கு, சோழி, சங்கு கூட கிடையாது, சோழியும் கோமதி சக்கரம் தான் அதிகமாக அதில் வந்து தேவைப்படுது. இதெல்லாம் பூஜை கடைகளில் கிடைக்கும், ஆன்லைனில் கிடைக்குது, பூஜை கடைகளில் வந்து கிடைக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த கோமதி சக்கரம், சங்கு, அப்புறம் வந்து சோழி, இதனுடைய லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பொருள் வந்து காட்டும். அங்கேயும் நீங்கள் வந்து இதை வாங்கிக்கலாம். அல்லது பூஜை கடைகளில் உங்களுக்கு அருகாமையில் இருக்கின்ற பெரிய பெரிய கோவில்களில் இது வந்து கிடைக்கும். முதல் வாரம் இந்த பூஜை சொல்லியிருந்த 7 தீபங்களை ஏற்றி வச்சு பெருமாளுக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய கண்டினியூஷன் தான் இப்போ வந்து இந்த பூஜை மொத்தமாக 7 வாரம் வந்து செய்யணும். பெருமாளுக்கு செய்ய வேண்டிய பூஜை, பெருமாளுக்கு எப்பொழுது பூஜை செய்தாலும் மகாலட்சுமி தாயாருக்கு செய்யணும். 7 தீபங்களை ஏற்றி வச்சுக்கோங்க. அது வந்து அரிசி மாவு தீபம் தான். அரிசி மாவு, அதில் கொஞ்சமாக நெய் விடுங்க, கொஞ்சமாக வெல்லம் போடுங்க, கொஞ்சமாக வாழைப்பழம் போட்டு நல்லா பிசைஞ்சு 7 விளக்குகள் செஞ்சுக்கோங்க. நெய் விட்டு அந்த தீபத்தை வந்து பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை வந்து ஏற்றிக்கணும். விநாயகரை செஞ்சு வச்சுக்கோங்க, பெருமாளை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மனை முழுவதும் நல்லா மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு கோலம் போட்டு அதற்கு மேலே மஞ்சள் துணி போட்டு பெருமாள் தாயார் இருக்கின்ற படத்திற்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம், அப்புறம் வந்து இந்த குங்குமப்பூ இருந்தால் அதையும் வச்சு குங்குமத்தோடு சேர்த்து அலங்காரம் பண்ணுங்க. பச்சை கற்பூரம் வச்சு அலங்காரம் பண்ணி துளசி மாலை, மல்லி மாலை, சாமந்தி மாலை இதெல்லாம் வந்து போடுங்க. இருந்ததுன்னா தாமரை பூவும் வந்து வையுங்க. வச்சு தயார் பண்ணிட்டு இந்த 7 தீபம் ஏற்றிட்டு பெருமாளுக்கு பூஜை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் விநாயகருக்கு பூஜை பண்ணுங்க. அதற்கு பிறகு நீங்கள் வந்து எதற்காக பூஜை பண்ணுறீங்க? இது வந்து நான் வந்து இரண்டுத்துக்கு இப்போ நான் சொல்கிறேன். ஒன்று, வீடு வாங்கணும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், வீடு சம்மந்தப்பட்டது அது வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னா சின்னதாக வெள்ளி வீடு வந்து கடைகளில் கிடைக்கும், ரொம்ப கம்மியான விலையில், அதை வாங்கி வச்சுக்கோங்க. பூஜையெல்லாம் முடிந்த பிறகு, வீடெல்லாம் கட்டி முடித்த பிறகு திருமலைக்கு போயிட்டு அங்கே உண்டியெல்லாம் போடுங்க. திருமலைக்கு எங்களால் போகவே முடியாது அப்படின்ற சூழ்நிலை இருக்கிறவர்கள் உள்ளூர் கோவிலில் போடலாம். ஆனால் திருமலைக்கு போயிட்டு அவரை வந்து அந்த சாக்குலையாவது நீங்கள் வந்து தரிசனம் பண்ணுங்களேன். அதனால் அங்கே போய் போடுவது சிறந்தது. அடுத்து கடன் அடையணும். அது நகை கடனாக இருந்தாலும் பரவாயில்லை, தனிநபர்கிட்ட நாம் வந்து கைமாத்தா வாங்கியிருப்போம், அந்த கடனாக இருந்தாலும் பரவாயில்ல. அதற்கு இந்த ஒரு பூஜை என்ன பண்ணணும்? இங்கே பார்த்தீங்கன்னா 7 இருக்கும். 1 2 3 4 5 6 7, 7 ரூபாயை எடுத்துக்கங்க. இந்த மாதிரி வந்து மஞ்சள் துணியில் மாலையாக கட்டுங்க. புதுசாக மஞ்சள் துணி இருந்தால் கட்டிக்கலாம், அப்படி இல்லைன்னா வெள்ளை துணி இருந்தால் கூட, ஆனால் புதுசாக இருக்கணும். மஞ்சளை துவைச்சி காய வச்சுட்டு அதை வந்து நீங்கள் மஞ்சளில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் போட்டு தண்ணீர் விட்டு அதை நல்லா கலந்து அதில் அந்த துணியை வந்து முக்கி விடுங்க. நல்லா வந்து அது அந்த மஞ்சள் தன்மையெல்லாம் அந்த துணி வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். பிழியாத அப்படியே காய போடுங்க. ஏன்னா பிழிஞ்சிடுச்சு அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் தன்மை போயிடும். அதனால் பிழியாத காய வைங்க. அந்த மாதிரி காய வச்சு செய்வது ரொம்ப சிரேஷ்டம். அதனால் அந்த மாதிரியும் செய்யலாம். இந்த மாதிரி துணி ரெடி ஆகிடும். 1 ரூபாய் பில்லைகளாக 7 கட்டிக்கோங்க. பெருமாளுக்கு இதை மாலையாக போடுங்க. போட்டுட்டு கடன் அடையணும்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் விநாயகருக்கு பூஜை பண்ணிட்டீங்க, பெருமாளுக்கு பூஜை பண்ணுங்க. பெருமாள் கோவிந்த நாமங்களை சொல்லி பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை பண்ணுங்க. துளசி தீர்த்தத்தை தயார் பண்ணிக்கோங்க. பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு போட்டு துளசி தீர்த்தம் தயார் பண்ணி அதில் 2 துளசி இலைகளை போட்டு துளசி தீர்த்தத்தை தயார் பண்ணிக்கோங்க. அடுத்து பச்சை கற்பூரம் பெருமாளுக்கு வந்து நெத்தியில் வந்து வச்சு விடுங்க. அதற்கு பிறகு பூஜை முடிந்த பிறகு வெற்றிலை, பாக்கு, பழம், தேங்காய் இவற்றையெல்லாம் உடைச்சிட்டு பச்சை கற்பூர ஹாரத்தியை வந்து கொடுத்து பெருமாளை வந்து மனசார வேண்டிக்கங்க. அந்த தீபம் தானாக மலையேறணும். மறுநாள் கோமாதாவிற்கு கொடுத்துடுங்க. கற்பூர ஹாரத்தி காட்டிய பிறகு ஒரு தட்டில் வந்து தண்ணீர் ஊற்றி குங்குமம் கரைச்சி மத்தியில் 2 விளக்கு ஏற்றி பெருமாளுக்கும் தாயாருக்கும் ஹாரத்தி காட்டுங்க. உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னா சோடச உபச்சார பூஜையை வந்து செய்யுங்க. நல்லா படிக்க தெரிஞ்சவர்கள் கடைகளில் வந்து விற்கும் சோடச உபச்சார பெருமாள் பூஜைன்னு, அதை வாங்கி வச்சு கூட முறைப்படி செய்யலாம். நானே அந்த சோடச உபச்சார பூஜையை வந்து செய்து காட்டணும்னு நினைக்கிற எல்லா தெய்வங்களுக்கும், விநாயகர், லக்ஷ்மி, சரஸ்வதி, பெருமாள் இப்படின்னு. ஆனால் அதற்கு வந்து இன்னும் நமக்கு வந்து நேரம் அமையல. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதுவும் நான் செய்து காட்டுறேன். அப்போ நீங்கள் அந்த வீடியோவை வச்சுட்டு ப்ளே பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் வந்து பூஜைகளை வந்து பண்ணிக்கலாம். அந்த மாதிரியும் நான் உங்களுக்கு தயார் பண்ணி வீடியோக்களை வந்து கொடுக்குறேன். இப்போ வந்து இந்த மாதிரி பூஜையை நீங்கள் முடிச்சிடுங்க. ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு நைவேத்தியம், சர்க்கரை பொங்கல், கல்கண்டு சாதம், எலுமிச்சம் சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், மாங்காய் சாதம், நெல்லிக்காய் சாதம், இந்த மாதிரி சர்க்கரை பொங்கல், இந்த மாதிரி 7 வாரமும் 7 வகையான பிரசாதங்களை செய்து வச்சு பெருமாள் கிட்ட வேண்டிக்கங்க. இப்போ அந்த வீட்டை எப்படி நீங்கள் வந்து வீடெல்லாம் கட்டி முடிச்சுட்டு பெருமாள் உண்டியலை திருப்பதியில் போய் போடுறீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு கடன் அடைந்த பிறகு இதை கொண்டு போயிட்டு திருப்பதியில் பெருமாள் உண்டியலில் வந்து போட்டுடுங்க. இதன் மூலமாக கண்டிப்பாக கடன்கள் என்பது அடையும். இதே மாதிரி கடன்கள் அடையணும்னு சொல்லிட்டு பச்சை பாக்கு பரிகாரம் கூட உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், அதுவும் செய்யுங்க. அதாவது ஒரு 4 கல் போட்டால் ஏதோ ஒரு கல் வந்து அந்த பழத்து மேலே விழும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நாம் வந்து செய்ய செய்ய ஏதோ ஒரு பரிகாரம் நமக்கு பலனை வந்து கொடுக்கும். இது வந்து பூஜையோடு சேர்ந்த ஒரு பரிகாரம். அதனால் எல்லாருக்கும் செய்யுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இதே மாதிரி மற்றும் ஒரு அற்புத அருமையான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.